அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய எழுத்தாளர் ச. தமிழ்செல்வன் அவர்களுடைய கதை வேறு ஊர். சொந்த ஊரில் பொழைக்க முடியாமல் அப்படியே வேற ஊருக்காக பொழைக்க வர்றது ஒரு குடும்பம். அந்த ஊர்லேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்து அந்த ஊர் பழக்கத்திற்கு உட்பட்டு அதுவே சொந்த ஊராகவே மாறி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே மனதிற்கு நெருக்கமாகி போயிடும். அவங்களுக்கு வயதான காலகட்டத்தில் மகன் வெளியூரில் வசிச்சுட்டு இருப்பான். இப்போ தனிப்பட்டு உங்களுக்கும் நான் பார்த்துக்கிட்டு என்னோட குடும்பத்தையும் பார்த்துக்க முடியாது, அதனால் நீங்கள் கிளம்பி என்னோட வந்துருங்க அப்படின்னு சொல்லி மகன் வயதான அப்பா அம்மாட்ட கேட்குறான். அவங்களுடைய அந்த மனோநிலை, சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போகிற மாதிரியான ஒரு மனோநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வேறு ஊர் கதையில் நாம் கேட்க போகிறோம். நான் ரொம்ப நல்லா ரோசனை பண்ணித்தான் சொல்லுதேன், பேசாமல் ரெண்டு பேரும் என் கூட வந்துருங்க, அங்கன ஒன்று மண்ணா இருந்து உள்ளதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், வயசான காலத்தில் இங்கே கிடந்து ஏன் சங்கடப்படுதீக அப்படின்னு இதுவரைக்கும் மௌனமாக இருந்த இடத்த கிழிச்சுக்கிட்டு சந்திரனுடைய குரல் வந்துச்சு. வீட்டுக்குள்ள சிம்னி விளக்கு அப்படியே காற்று கூட போராடிட்டு இருக்குது. வெளியே ஒரு மங்கலான நிலவொளி அது தெரு ஃபுல்லாக பரவி கிடக்குது. வெளித்திண்ணையில் உக்காந்துக்கிட்டு சந்திரன் பேசிக்கிட்டு இருந்தா. திண்ணையை ஒட்டி வாசல்ல கிடந்த கைத்து கட்டல்ல ராமு கிழவனும் வாசப்படியில முழங்கால கட்டினபடி உக்காந்துருந்தா ஆத்தா சுப்பி கிழவியும். அவன் பேசுறத ரெண்டு பேருமே மௌனமா கேட்டுட்டு இருந்தாங்க. எடையடையா அவன் பேச்சை நிறுத்துற போதெல்லாம் பஞ்சாயத்து போர்டு ரேடியோவோட கரகர சத்தம் காதுல வந்து விழுகுது. மண்டையடி காய்ச்சல்னு ஒரு நாளைக்கு நீங்க விழுந்துட்டா கூட பாக்குறதுக்கு இங்க யாரு இருக்கா அப்படின்னு சந்திரன் கேட்கா. கொஞ்ச நேரம் எதுவும் பேசாம மௌனத்துக்கு பின்னாடி அப்படின்னு தொண்டையை செருமிக்கிட்டு ராமகிழவன் பேச ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் சரிதான்பா, இனிமே என்னத்துக்கு சாக போற நாளையில அங்கனம் வந்துக்கிட்டு மருமகளுக்கும் பிள்ளைகளுக்கும் தொந்தரவா, கஷ்டமோ நட்டமோ இருக்கிறனால இப்படியே இங்கனக்குள்ளேயே ஓட்டிக்கிட்டோமே. அதை கேட்டதையும் வேகமா சந்திரன் கேட்கிறா, அப்படி என்னதான் இருக்கு இந்த பட்டிக்காட்டுல, தலை வச்சு படுக்க கூட ஒரு கையகல இடம் இருக்கா, சும்மா எங்கனையே கிடக்கும் கிடக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அதுக்கு பின்னாடி ராம கிழவ சுத்தமா வாயடைச்சு போயிட்டான். இனி அவன் பேச மாட்டான். மகனோட இந்த கேள்விக்கு அவன்கிட்ட பதில் கிடையாது. ஒவ்வொரு மாசம் வரும்போது சந்திர ரெண்டு பேரையும் கூட வர்ற மாதிரி கூட வந்துருங்க வந்துருங்கன்னு அழைப்பு விடுப்பா. பேச்சு நீண்டு வளர்ந்து இந்த கேள்வியோட முடிஞ்சிரும். அவனும் விடிஞ்சோடனே பஸ் ஏறி போயிடுவான். ராமு கிழவனோட மனசு பலவாறு ஓடுச்சு.
என்ன இருக்கு நமக்கு இந்த ஊர்ல அப்படின்னு நினைச்சாலே மனசு துக்கப்பட்டுது. ஊர் கண்மாயில அம்மனமா கும்மாளத்தோட குதியாட்டம் போட்டு இருந்த அந்த சின்ன வயசு நினைவுங்க அப்படியே மனசுல நீர்க்குமிழி மாதிரி வந்துட்டு போகுது. ஆத்தாளுக்கு தெரியாம பருத்தியை களவாண்டுட்டு போய் கடைகளில் போட்டு வாங்கி தின்னுட்டு தெருமண்ணில் உருண்டு புரண்டு விளையாடி உடம்பெல்லாம் தெருப்புழுதிய அப்பி கண்மாயில குளிச்சு பிறகு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஆத்தா கிட்ட முதுகு தோசை வாங்கி, அது ஒரு காலம். விவரம் தெரியும் முன்னாடியே ஆத்தா போய் சேர்ந்துட்டா. அவ கொடுத்த பூசைக மட்டும்தான் பசுமையா நினப்புல இருக்கு. ராமுவோட ஐயா தான் அவன் ஆத்தா செத்த பின்னாடி அவளை நினச்சி கண்ணு கலங்கிட்டு அவனோட தெக்க ரொம்ப தொலையிலிருந்து இந்த ஊருக்கு பஞ்சம் பொழைக்க வந்ததையும் பட்ட கஷ்ட நஷ்டங்களையும் கதை கதையா சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா ஆத்தா போன கொஞ்சம் வருஷத்துலயே ஐயாவும் செத்து போனாரு. அப்ப ராமுக்கு வெறும் 13 வயசு தான். அன்னைக்கு மம்முட்டிய தோல்ல தூக்குனவன் தான். போன வருஷம் உடம்புக்கு முடியாம விழுந்து இனி வேலைக்கு போக முடியாதுன்னு ஆகிற வரைக்கும் உழைப்பு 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 மட்டும்தான். கடுமையான உழைப்பாளி. மேலத்தெரு முதலாளிமாருடைய எல்லாரோட காடு கரையிலேயே அவனோட உழைப்பால எல்லாம் பொண்ணா கொட்டுச்சு. அவன் பண்ணையாளா இருந்து வேலை பார்க்காத வீடு அந்த மேல தெருவில் கிடையாது. எல்லாம் நினைக்க நினைக்க அவனுக்கு பெருமூச்சு தான் மிஞ்சிச்சு. என்னையா சத்தத்தையே காணோம், நான் சொல்றது சரிதானே அப்படின்னு மறுபடியும் சந்திரன் கேட்டான். அப்படின்னு தொண்டையை கணச்சிக்கிட்டே ராமு கிழவன், சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு அப்படின்னு லேசா முனகிட்டு மறுபடியும் மௌனமாயிட்டான். இந்த தடவையாவது கேட்கணும் அப்படின்னு தீர்மானம் வச்சிருந்தாலும் அதை கேட்க விடாம இப்படி கேட்டு வாயடைக்க பண்ணிட்டானே அப்படின்னு வழக்கம் போல வருத்தமா இருந்துச்சு. என்ன பெரிய ஆளு இப்பெல்லாம் கடப்பக்கமே தலையை காட்டுறதில்ல அப்படின்னு கடைக்கார சீனி நாய்க்கர் அடிக்கடி கேட்கறது முகத்துல நினைவுல அடிச்சு. வாடிக்கையான ஆள் போச்சே அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு இருக்காதா? பின்ன கூலியா கிடைக்கிற தானியம் தவசத்துல பாதிய சீனி நாய்க்கர் கடையில போட்டு தானே வருவான். சீனி கிழங்கு, அவிச்ச மொச்சப்பயிறு, சேவு அப்படின்னு அந்த கடையை கடந்து போகிற போதெல்லாம் என்னையாத்தையும் வாங்கி போட்டு வாயில சும்மா அரைச்சிக்கிட்டே தான் இருப்பான். சின்ன பிள்ளையில பருத்தி களவாண்ட நாள்ல இருந்து இந்த நச்சு தீனி பழக்கம். அதுல குறிப்பா பட்டாணி சுண்டல்னா போதும், ஒரு மரக்கா பயிர்னாலும் அசராம உக்காந்து அரைச்சிடுவான். சீனி நாய்க்கரோட சம்சாரம் அப்படியா பக்குவமா அவிச்சு தாளிதம் பண்ணி கடையில கொண்டு வைக்குமே. இப்ப நினைச்சாலும் எச்சில் ஊறுது. போன வருஷம் படுக்கையில விழுந்தான். காடு கரைகளுக்கு போறது நின்னுது. முழுக்க முழுக்க மக மாசம் மாசம் வந்து கொடுக்குற ரூபாயை வச்சுதான் பிழைக்க வேண்டியதா போச்சு. பிறகு எங்க சீனி நாய்க்கர் கடைக்கு போக, என்னைக்காச்சும் சுப்பி கிளவி பார்த்து ஐயோ பாவம் கிழவன் அப்படின்னு மனசிறங்கி கம்பரிசி கூட இம்புட்டு கருப்பட்டியை கலந்து இடிச்சு மாவுரண்டை பிடிச்சி கொடுத்தாத்தா உண்டு. இல்லாட்டி ஆடிக்கிட்டு இருக்க 2 பல்லையும் வச்சு சப்பிக்கிட்டே திண்ணையில் சாஞ்சு கிடக்க வேண்டியது தான். முன்னாலையெல்லாம் சந்திரன் வரும்போது எதனாச்சும் லட்டு பூந்தி அது இதுன்னு டவுன் பலகாரம் வாங்கிட்டு வருவான். என்னமோ தெரியல, இப்போ ஒன்றுமே வாங்கிட்டு வரதில்ல. சிறுசா இருக்கையில சந்திரன் டவுன் பள்ளிக்கூடத்தில் தங்கி படிச்சுட்டு லீவுக்கு வந்தான்னா ஆத்தாளுக்கு ஐயாவுக்குன்னு கருப்பட்டி மிட்டாயி காரா பூந்தி அப்படி இப்படின்னு கொட்டாங்கொட்டானா வாங்கிட்டு வந்து குவிப்பா. சுப்பைய அவன் லீவுக்கு வந்துட்டா நிலகொள்ளாம தவிப்பா. சுப்பைய நினைச்சாலும் பாவமாக தான் இருக்கு. இவனை படிக்க போட அவ பட்ட பாடு. அடேயப்பா, மேல திரு சுப்பா நாய்க்கர் மக டவுன்ல படிச்சுட்டு வடக்க போய் வியாபாரம் பண்ணி ஆயிரம் ஆயிரமா அனுப்பிங்க காடு கரைன்னு வாங்கி போட்ட மாதிரி இவனும் டவுன்ல படிச்சு போட்டான்னா ஊரையே விளக்கி வாங்கிடலான் தான் கணா கண்டா. இருந்த 2 மூக்குத்தி கம்மலை வித்தது தான் கண்டது. அவனை குத்தம் சொல்லவும் ஒன்றும் இல்லை, நல்லா தான் படித்தான், பாஸ் பண்ணான். படித்ததுக்கு ஏதோ ஒரு உத்தியோகம் அங்கனையே கிடச்சிது. பிராமணத்தி கணக்கா ஒரு மகராசிய கல்யாணமும் கட்டி பிள்ளைக்குட்டிகளோட இருக்கான். மாதம் 100 ரூபாய் இவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கான். எல்லாம் சரியாத்தான் இருந்தது. வேலை வெட்டிக்கு போக முடியாம கிழவன் விழுந்தான். வந்தது வேண அவன் கொடுத்த காசுல காலந்தள்ள முடியாம திணறிச்சு. நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அவனா கொடுப்பான்னு 4-5 மாசம் பொறுத்து பார்த்து ஒன்றும் நடக்கலை. சுப்பி கிழவி வாய் திறந்து ஒரு நாள் கேட்டே போட்டா, தங்கா ஐயா வேலை வெட்டிக்கு போகாதுல இருந்து நீ கொடுக்கறத வச்சு தானையா எல்லாமே நடக்கு, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியல, கூட என்னத்தையும் போட்டு குடையா. அப்பதான் சந்திரன் சொன்னான், அவன் கொடுக்குற 500 ரூபாய் காசுல 3 பிள்ளைகளை வச்சுட்டு வார போகிற விருந்தாளிகளை கவனிச்சுட்டு இவங்களுக்கு மாதம் காசாக கொடுத்துட்டு தான் படுற கஷ்டத்தை எல்லாம் எடுத்து சொன்னான். அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே சுப்பி கிழவி ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சிட்டா. கண் காணாத இடத்துல நீ இப்படி கஷ்டப்படவா உன்னைய அந்த பாடுபட்டு படிக்க வச்ச ராசா அப்படின்னு கைகளை ஆட்டிட்டு நடுங்கிற குரல்ல அழுகிய நீட்டினா. நாங்க கிழடு கட்டைக நாளைக்கு செத்து போறவங்க, எப்படி கஷ்டப்பட்டாலும் ஒன்றும் இல்லை, ஏ மகராச நீயாச்சும் நல்லா பொழைச்சா போதும்னுல நினைச்ச, நீயும் கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு அப்படின்னு கண்ணீருக்கும் விசும்பலுக்கு இடைய சொல்லி சொல்லி அழுதா. ராம கிழவனோ மகன் சொல்றதையும் சுப்பி அழுததையும் கேட்டு மனசு உடஞ்சு போயிட்டான். உண்மையில மகன் டவுன்ல ரொம்ப நல்லா பிழைக்கிறதா தான் 2 பேரும் பெருமிதப்பட்டுட்டு இருந்தாங்க. கண்களை தொடச்சிட்டு, நீ எங்களுக்கு ரூபாயே தர வேண்டாம் ஐயா, நாங்கள் எப்படியும் பிழைச்சிக்கிடுவோம், நீ நல்லா இருந்தா போது அப்படின்னு சுப்பி கரகரத்த குரல்ல சொல்லும்போது ஆமாய்யா அப்படின்னு அவனால் சொல்ல முடிஞ்சிச்சு.
எல்லாத்தையும் நினைக்க நினைக்க ராமகிழவனுக்கு மனம் வெம்பி அப்படியே கண்ணுல கண்ணி முட்டிட்டு நிற்குது. நல்ல வேளை கேட்க வேணும்னு மனசில் நினச்சத மகன்கிட்ட இது வரைக்கும் கேட்டலை. கேட்டிருந்தா பிள்ளை கஷ்டத்தோட கஷ்டமா ஏற்கனவே 100 ரூபா கொடுக்கா, அது போக எனக்கு பலகாரம் வாங்கித்தீங்க, துண்டா 5-10 கொடுத்தியா அப்படின்னு கேட்டிருந்தா என்ன நினப்பா நம்மளை பற்றி அப்படின்னு மனசுக்குள்ளே எழுந்த அந்த நினப்பை மனசுக்குள்ளேயே அழிச்சிட்டா. இருந்தாலும் அந்த பட்டாணி சுண்டலை ஒரு கணம் நினச்சா ஒரு பெரும் சோகம் வந்து அவன் மனசை அழுத்துச்சு. இப்படி பேசாம இருந்தா என்னையா அத்தா நீ சொல்லு. இல்லையா இம்புட்டு காலம் இருந்துட்டு இனிமே கொண்டு எதுக்குயா அங்க போயிட்டு அப்படின்னு சுப்பி இழுத்தா. அவளுக்கு என்ன அப்படின்னா, நம்ம கதை தான் இப்படி ஆயிப்போச்சு, கண்ணே கண்ணுன்னு ஒன்னே ஒன்று பெத்து நல்லா வச்சு பார்க்க முடியலையே, எம்புட்டு நினச்சி என்னமோ நடந்து ஒன்றும் ஆகாம போச்சு, இனி அவங்க கூட போயிருந்து அவங்க கஷ்டப்படுறத வேற கண்ணு கொண்டு பார்க்கணுமா? அது தவிர அங்கே 4 படித்த மனுஷங்க வார இடத்துல குறத்தி கணக்கா நான் தான் இவளை பெத்தவன்னு முன்னால் போய் நின்னா நம்ம பிள்ளைக்கு மறுவாதையா இருக்குமா அப்படின்னு அவளுக்கு ஒரு யோசனை. ரெண்டு பேரோட மௌனமும் அவனுக்கு எரிச்சல் ஊட்டுச்சு. இந்த பாருங்க, நான் வளவளன்னு சொல்லலை, உள்ளதை உடச்சி சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. வாங்குற சம்பளம் எனக்கு போதாமைக்கு தான் இருக்குது. பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, துணிமணி, வைத்திய செலவுன்னு ஒன்றும் கட்டுப்படி ஆகலை. வீட்டு சோழிகளை பார்த்துட்டு ராவா பகலா தீப்பெட்டி ஒட்டி அவளும் மாதம் 10-100 வாங்கி போட்டு கடன் இல்லாமல் காலந்தள்ள முடியல. இப்போ நீங்கள் அங்கன வந்து இருந்தீங்கன்னா பிள்ளைகளையாச்சும் பார்த்துக்கிடுவீங்க. அவளுக்கும் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒத்தையில ரொம்ப சங்கடப்படுதா. செலவும் ஒரே செலவாக போகும். தவிர இங்கே நமக்குன்னு என்ன இருக்குது? சொத்து இருக்கா, சுகம் இருக்கா? எல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டு தான் சொல்லுதேன், பேசாம கிளம்புங்கோ அப்படின்னு சொல்கிறா. ராமகிழவனோட மனசுமை இன்னும் அதிகமாகி அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே இருக்கிறதுல 4 குறுக்கு காட்டை விற்று பணத்தை மகங்கையில் கொடுத்து வச்சு நல்லா செலவழிச்சிக்கையா அப்படின்னு கொடுக்க வக்கில்லாம நாமே அவனுக்கு பாரமாக இருக்கும்படியே ஆச்சே அப்படின்னு மனசு துடிதுடிக்குது. இத்தனை காலம் பொழைச்சி நாம் இந்த பொழப்பு தான் பொழைச்சிருக்குமா அப்படின்னு நினைக்கும் போது மனசெல்லாம் வெந்துச்சு. அடுத்த நாள் மூட்டையை கட்டிக்கிட்டு மகங்கூட கிளம்பி நடந்தபோது ராமு கிழவனுக்கு அவன் ஐயாவோட ஞாபகம் வந்துச்சு. தெக்க எங்கேயோ இருந்து சொந்த மண்ணு கஞ்சி ஊத்தலை அப்படின்னு தான் இங்கே வந்தா, நமக்கும் இப்போ அந்த கதையா போச்சே அப்படின்னு கண்ணு கலங்கின பின்னாடி தான் பிறந்து வளர்ந்து உருண்டு புரண்ட மண்ணை திரும்பி திரும்பி பார்க்குதான். உன்னை விட்டுட்டு போறனே அப்படின்னு மனசுக்குள்ள அழுக வெடிச்சு வருது. நடைய திருப்பி நடைய நிறுத்தி பின்னால திரும்பி எட்டி போடுங்க நடைய அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் சந்திரன் பார்த்தான். ராமுக்கிழவனுக்கு சொந்த ஊரை விட்டு போகிற வழி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த சொந்த ஊரை விட்டு போகக்கூடிய வழி வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அதை ரொம்ப அழகாக ஒரு பாடலில் நம்ம கேட்கலாம்.
விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுபடி ஒரு முறை பார்ப்போமா, உதட்டில் புன்னகை மறைத்தோம், உடம்புக்குள் உயிரை புதைத்தோம், மட்டும் ஊர்வலம் போகின்றோம் அப்படின்ற அந்த பாடல் தான் இந்த கதையை படிக்கும்போது நினைவுக்கு வந்தது. பிறந்து வளர்ந்த மண்ணை விட்டு வேற எந்த ஊருக்கு போனாலும் அது நமக்கு வேற்று ஊர் தான் அப்படிங்கிறத இந்த கதை ரொம்ப அழகாகவே ராமகிழவன் வாயிலாக நமக்கு சொல்லுது அப்படின்னே நினைக்கிறேன். தமிழ்செல்வன் அவர்களுடைய சிறுகதைகள் ஒவ்வொன்றுமே அந்த மண்மணம் வீசக்கூடிய கதைகளாக இருக்கும். எத்தனையோ ஒரு நினைவுகளை நமக்குள்ள கிளறி விடக்கூடிய கதைகளாக இருக்கும். நீங்களும் வாசித்து பாருங்கள் மண்மணம் மாறாத இந்த கதைகளை. வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.